தமிழ் வாழ்க, தமிழ் மண் வளர்க. B E counselling Anna university ஆரம்பமாயிடுச்சு. இப்போ first round second round mark அடிப்படையில் போய்கிட்டு இருக்குது. நானூற்றி ஐம்பது கல்லூரிக்கு மேலே தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அதுக்கு உண்டான கவுன்சிலிங் ஆரம்பமாயிடுச்சு. Anna University கவுன்சிலிங்கில் நிர்வாக ஒதுக்கீடுன்னு ஒன்று உண்டு. அடுத்து கவர்மெண்ட் கோட்டா அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்னு ஒன்று உண்டு. ஆல்ரெடி இப்போ நிர்வாக ஒதுக்கீடு பூரா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கூட இருக்கும், அதுபடி முடிஞ்சு போச்சு. இப்போ அதில் என்ன அட்வான்டேஜ்னா, மார்க் இப்போ கவுன்சிலிங் மார்க்கை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நினைத்த கல்லூரி நினைத்த டிபார்ட்மெண்ட் நமக்கு கண்டிப்பாக இப்போ கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ கவுன்சிலிங்கில் எப்படின்னா, இப்போ லேசாக வேரியேஷன் இருக்கும். ஒரு மார்க், ரெண்டு மார்க்கு, மூணு மார்க்குன்னு ஒவ்வொரு காலேஜை பொறுத்து வேரியேஷன் இருக்கும். அதை நம்ம இப்போ வந்து கவுன்சிலிங் கோட்டாவில் நம்ம இப்போ அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் அதே மாதிரி ஒவ்வொரு காலேஜுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு சில காலேஜில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபீஸ் வந்து அனுவல் ஃபீஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிம்பாங்க. ஸோ ஆனால் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் அங்கே போய் நம்ம அட்மிஷன் போடும்போது தான் தெரியும். Examination fees, semester examination fees தனி, டியூஷன் ஃபீஸ் தனி, புக் ஃபீஸ் தனி அப்படின்னு சொல்லி அடிஷனலாக ஃபீஸ் எல்லாம் போட்டு வாங்கிடுவாங்க. இது சில கல்லூரிகள் நல்ல கல்லூரிகளில் ஒரே ஃபீஸாக தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் விவரம் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து நமக்கு மெயின் வந்து placement தேவையான அப்படிங்கும்போது இப்போ நல்ல கல்லூரிகள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபீஸ் கொஞ்சம் அதிகம் வாங்கினாலும் பிளேஸ்மெண்ட்டுக்குன்னு தனி கோச்சிங் நடக்கும், அதுக்குன்னு டெஸ்ட் நடக்கும். அப்போ வந்து நம்ம அந்த கோச்சிங்கில் அட்டன் பண்ணதுனால பிளேஸ்மெண்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு ரவுண்ட்லேயே செலக்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து நல்ல கல்லூரிகளை இப்போ நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கிடணும். அப்போ செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு பிளேஸ்மெண்ட்டும் கிடைக்கும். இது பற்றியே டாப் ஃபிஃப்டீன் காலேஜின்னு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த காலேஜிலெல்லாம் சேர்ந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பிளேஸ்மெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு வந்து இப்போ க எடுக்கக்கூடிய இந்த மார்க்குக்கு என்ன காலேஜு, எந்த காலேஜில் எந்த டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம நல்லபடியாக ஒரு மனதோட பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்டும் அங்கே போய் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ நல்ல காலேஜ் நமக்கு இப்போ இந்த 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 மார்க்குக்கு நம்ம நல்ல காலேஜை செலக்ட் பண்ண போகிறோம். செலக்ட் பண்ணிட்டோம்னா கரெக்டாக அந்த காலேஜுகள் நமக்கு கிடைக்கும். நிர்வாக ஒதுக்கீடு ஆல்ரெடி இப்போ முடிஞ்சு போச்சு. அந்த நிர்வாக ஒதுக்கீடுடைய அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டீங்கன்னா, நினைத்த கல்லூரி எடுத்திருக்கலாம், நினைத்த சீட் எடுத்திருக்கலாம். இப்போ கவர்மெண்ட் கோட்டாவில் என்ன அட்வான்டேஜ்னா, பேங்க் லோன் வாங்கிக்கிடலாம், ஸ்காலர்ஷிப்பெல்லாம் வாங்கிக்கிடலாம். இதே இது மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேர்ந்துருந்தால் இந்த பேங்க் லோனு ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அதுக்காக நம்ம இப்போ அட்மிஷன் இப்போ எடுத்துட்டோம். இப்போ எந்த காலேஜ் சூஸ் பண்ணியிருக்கோமோ அந்த காலேஜை உடனே அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிட்டு ஒன் வீக்குக்குள்ளே போய் காலேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.